பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் நான் கலந்து உனக்கு தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். எல்லாம் வல்ல அருள்மிகு வடிவுடைநாதர் அமர் மகுடேஸ்வரர் திருவடிகளையும், எல்லாம் வல்ல சிவகாமி மேனவர் கூத்தப்பெருமானுடைய திருவடிகளையும் மனமொழிமையினால் வணங்குகின்றேன். இதுவரை யாரெல்லாம் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்தார்களோ அனைத்து குருமாருடைய திருவடிகளையும், என்னை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய போற்றுதற்கும் வணங்கக்கூடிய குருநாதர் திண்டுக்கல் சின்ராஜையா அவருடைய திருவடிகளையும் மனமொழிகளால் வணங்குகின்றேன். Pandi Kodumudinathar astro YouTube Sathishkumar YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது சனியுடைய வக்ரம். சனியுடைய வக்ரம். இந்த வக்ரம் பெற்ற சனி நமக்கு எதை செய்ய போகிறார்? இந்த வக்ரம் பெற்ற சனி நமக்கு எதை செய்ய போகிறார்? சனியோட வக்ரம் நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? சனியோட வக்ரம் நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? எல்லாருக்கும் அது ஒரு பெரிய சந்தேகம் என்னன்னா, சனியோட வக்ரம் நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடமான ஒரு இதா இருக்கு. இப்போ வக்ரத்துல சனி பெயர்ச்சி, இப்ப சனி பெயர்ச்சி வக்ர சனியை யாருக்கு யோகத்தை செய்யும்? அவர் எப்போ வரல இருக்கார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஐப்பசி மாதம் முப்பதாம் தேதி வரலும், முப்பதாம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆயிடுறாரு. அப்ப ஐப்பசி முப்பது வரலும் சனி வந்து வக்ரத்துல போயிட்டு இருக்கு. அப்ப இந்த வக்ர சனி என்னத்தை செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது, வக்ர சனியை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ஜாதகத்தில் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எப்பவும் போல ம் ம் இப்போ சனி கும்பத்துல வக்கரமாகி போயிட்டு இருக்காரு. இந்த கும்பத்துல வக்ர கிரகங்கள் நிக்குதுன்னு வச்சுக்கோங்க, ராகு கேது இல்ல மற்ற கிரகம் இருந்து கூட அது வக்கரமாகி நிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த வக்ர கிரகங்கள் கும்பத்துல நின்னுது அப்படின்னா அந்த வக்ர கிரகங்கள் போகும்போது அது ராசிக்கு எத்தனாம் பாகமா வருதோ அது சம்பந்தமான நன்மைகள் அனைத்தும் நடக்கும். சனி வக்கரத்தில் நன்மை தான் செய்வார். இப்ப ஜென்ம ராசியா இருந்தும் அங்க சந்திரனோட கேது சேர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. கேது மேல சனி போயிட்டு இருக்கு. இப்ப வக்கரம் ஆயிட்டாரு, நன்மை தான் செய்வார். ராகு மேல போயிட்டு இருக்காரு, நன்மை தான் செய்வார். அங்க குரு இருக்காரு, அவர் வக்கரமா இருக்காரு, அவர் மேல போயிட்டு இருக்காரு. குரு மேல சனி போனாலும் இயல்பாவே நன்மை செய்யும். இப்போ குரு வக்கரத்தை இப்போ குரு வக்கரமா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, சனி நன்மை செய்யாது இருக்குறதுனால இப்ப இந்த வக்கரம் ஆன காலத்துல இந்த அஞ்சாறு இந்த நாலஞ்சு மாச காலத்துல எல்லா நன்மையும் அள்ளி கொடுத்துட்டு போயிடும். மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிடும். இப்போ குரு வக்கரமாகி கும்பத்தில் இருக்காரு. சார் குரு மேல சனி போகும்போது நன்மை செய்யும்னு சொல்லுவாங்க சார், எனக்கு ஒன்றும் செய்யலையே அப்படின்னா, இப்போ ஒரு வக்கரமான உடனே எல்லா நன்மையும் எல்லா நன்மையும் செஞ்சுட்டு போயிடுவார். இந்த வக்ர கிரகங்களை பொறுத்தவரையில் என்னன்னு கேட்டீங்கன்னா, கிரகங்கள் வந்து ஒரு என்ன சொல்றது, ஐயா சொல்லுங்க, குருநாதர் மாதேசன் சொல்லுவார், கிரகங்கள் வந்து ஒரு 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 போதையில போற மாதிரி, ஒரு ஒரு போதை அடிச்சு போனா அந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும், அந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும் அப்படிம்பாரு. ஏன் அந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும் அப்படின்னா, இப்ப சனியோட இயல்புத்தன்மை சுயநலம் இதெல்லாம் இருக்கும். சனியோட இயல்புத்தன்மையில சுயநலம் இதெல்லாமே இருக்கும். ஆனா வக்ரத்துல இருக்கும்போது என்ன கேட்ட என்ன செய்வாருன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவானை பொறுத்தவரையிலும் நல்ல குணம் இயல்பா வந்துடும். எப்படி வந்து ஒருத்தன் கெட்டவனா இருந்தாலும் தண்ணி போட்டிருக்கும் போது நல்லதா பேசுவான் பார்த்தீங்கன்னா, நல்லவனாவே இருப்பான், எதை கேட்டாலும் கொடுத்துருவான். அது போல அப்போ இந்த வக்ரத்துல சனி இருக்கும் பொழுது இயல்புத்தன்மையில குணத்துல நல்லதை கொடுக்கும். இயல்பான ஜாதகத்துல சனி வக்ரமிட்டு இருக்கும் பொழுது சனியோட இயல்புத்தன்மை குணக்கேடு கொடுக்கும். ஏன்னா ஆஹ் சனியை பொறுத்தவரை நீசன் என்று சொல்வோம், நீச குணங்கள் இருக்கும். வக்ர சனிக்கு நீச குணங்கள் இருக்காது, நன்மை கொடுக்கும். ஆனா ஒரு ராசியில போயிட்டு இருக்கும்போது அவர் வக்ரமாகறாருன்னா அங்க வக்ரகிரகங்கள் இருந்தா அந்த டைம்ல யோகத்தை கொடுத்துருவோம். இப்போ கடகராசிக்காரங்க வச்சுக்கோங்க, எட்டாம் இடத்துல அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனி காலத்துல இப்போ எட்டாம் இடத்துல அங்க ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்ப சனி வக்ரமான உடனே இவருக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு இருப்பாரு, டக்குன்னு வேலை அமைஞ்சிடும், வெளிநாடு போயிடுவார். தூர தேசங்கள் போறதுக்கான வாய்ப்பு சீக்கிரமா கிடைச்சிடும். இந்த வக்ரமான உடனே அவரை முன்னேற்றி முன்னேற்றி விட்டு இப்போ சனி வக்ரமா வக்ரமாகாம போயிட்டு இருக்கும்போது அஷ்டம சனிக்குரிய வேலை செஞ்சுட்டு இருக்கும். ஆனா என்னதான் அஷ்டம சனினாங்க, இப்ப பார்த்து உனக்கு வெளிநாடு அமெரிக்கா போற யோகம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அவர் வக்ரமான உடனே அங்க வக்ரகிரகம் ஒண்ணு நிக்குது, சிறப்பான யோகத்தை கொடுத்துரும். இப்ப அங்க ராகு நிக்குதுன்னு வச்சுக்கோங்க, இவர் வக்ரமாகாம போயிட்டு இருக்காருன்னா ஒரு பெரிய லெவல்ல பிளான் போட்டு பெரிய லெவல்ல ஒரு என்ன சொல்றது தொழிலை விரிவுபடுத்தி பெரிய லெவல்ல மாட்டிக்குவார். கடகராசிக்காரங்க அஷ்டமச்சனி பெரிய லெவல்ல பிளான் பண்ணி மிகப்பெரிய ஆசைப்பட்டு மாட்டிக்குவாங்க. இத்தனை நாள் அப்படி லாக் ஆயிருந்தவங்க இந்த வக்ரமான உடனே லாக்ல இருந்து அவங்க வெளியே எடுத்துடும். லாக்ல இருந்து அவங்க வெளியில தப்ப வச்சிடும். ஒரு மனுஷனை ஒரே அடியே அழுத்தி பிடிச்சிட்டு இருந்தா எவ்வளவு நேரம் தாங்குவான், புரியுதா? அப்ப அவர் வக்ரமான உடனே அங்க அந்த அந்த ஒரு ஒரு விஷயத்துல லாக் ஆயிருக்காரு அல்லவா, அந்த லாக்கான விஷயத்துல இருந்து இவரை வெளியில் கொண்டு வரும், தப்பிச்சு பொழைச்சிக்கலாம். எப்படி தண்ணியில ஒருத்தன் குதிச்சா மூணு தடவை மேலே கொண்டு வருதோ அது மாதிரி இவர் வெளியே கொண்டு வரும், தப்பிச்சு பொழைச்சிக்கலாம். அந்த நேரம் பார்த்து உஷாராயிக்கணும், புரியுதுங்களா? அப்போ இதே விருச்சிகத்துக்கு அர்த்தாஷ்ட சனி நாலாம் இடத்துல, நாய் விடாத பாடுமாங்க. நாலாம் இடத்தில் சனி வந்து எல்லா விஷயத்தையும் சு சொந்தம் சுகம் உடல்நிலை எல்லாம் கஷ்டப்படுத்தும். அப்போ இந்த அங்க ஒரு வக்ரகிரகம் இருக்குது, இப்ப இவர் வக்ரம் ஆயிட்டாரு. இப்ப என்ன செய்யும்? திடீர்னு ஒரு இடம் வாங்குவாங்க, திடீர்னு வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அதிர்ஷ்டத்தை இவங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை, இல்லை இவங்க இதுவரையிலும் நோய் நோய்க்கு தீர்வு கிடைக்கலன்னு அலைஞ்சிட்டு இருந்திருப்பாங்க, ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் இவங்களுக்கு கிடைச்சிடும். இப்போ வக்ர கிரகங்கள் உள்ள ராசியில ஒரு கிரகம் வக்ரம் அடைந்து செல்லும் பொழுது அங்கே வக்ர கிரகங்கள் இருந்ததுன்னா நன்மை தான் கொடுக்கும், தீமை இல்லை. அங்க வக்ர கிரகங்கள் இல்லைன்னா தீமை தான். பிறப்பு ஜாதகத்துல உங்க உங்க ஜாதகத்துல சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் இந்த வக்ர காலங்கள்ல நன்மை தான் செய்வார். பிறப்பு ஜாதகத்துல வக்ரம் இல்லைன்னா வக்ர காலங்கள்ல தீ தீமை செய்வார், தீமை நடக்கும். ஆச்சுங்களா? அப்போ சனிப்பெயர்ச்சி பலன்ல யாருக்கும் பெருசா ஒரு மாற்றம் இல்லை. யாருக்கு மாற்றம் நடக்கும் அப்படின்னா அங்க வக்ரகிரகங்கள் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு மாற்றம் நடக்கும். வக்ரகிரகங்கள் யாருக்கு இல்லையோ, யார் ஜாதகத்துல சனி வக்ரம் இல்லையோ அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த வக்ரகாரங்கள் ஐப்பசி முப்பது வரலும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கும். இதை புரிஞ்சுட்டா போதும். சனிப்பெயர்ச்சி பலன்ல கடகத்துக்கு அஷ்டம சனி, மீனத்துக்கு ஏழரை சனி, விருச்சிகத்துக்கு அர்த்தாஷ்ட சனி, மகரம் கும்பம் கடகம் விருச்சிகம் இந்த நாலு ராசிக்காரங்களும் பாதிக்கப்படுறாங்க.
இந்த நாலு ராசிக்காரங்களுக்கும் கும்பத்துல வக்ரகிரகங்கள் இருந்தாலோ, இயல்பாகவே உங்க ஜாதகத்துல சனி வக்ரம் பெற்றிருந்தாலோ பயப்பட தேவையில்லை. இந்த சனி வக்ரம் பெறாம இருந்ததுன்னா, கும்பத்துல வக்ரகிரகங்கள் இல்லை அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருக்கு ஆச்சுங்களா? கொஞ்சம் கவனமா இருக்கு. இதுதான் அந்த காலங்களில் ஒரு சிறு சங்கடத்தை கொடுத்து அப்புறம் மறுபடியும் வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் அதை மாற்றிக்கொள்ளணும். இன்னும் பயப்பட தேவையில்லை, பெரிய மாற்றம் ஒன்றும் இல்லை. ஆஹ் அதான் சொன்னேனே, குரு அங்கே நிற்கிறார். இப்போ குரு எட்டில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஆஹ் என்ன சொல்றது, குரு வந்து ஆஹ் எட்டாம் இடத்துல இங்க எதில் இருக்கார், ஆஹ் கடகராசிக்கு எட்டில் நிற்கிறார். இல்லை ஜென்ம ராசியே கும்பமா இருக்குது, அங்க குரு நிற்கிறார். அவங்க குரு வக்ரமா இருந்தாருன்னா பிரச்சனைகள் இந்த இந்த எப் அந்த குரு மேல சனி போவேல் கொடுக்க வேண்டிய யோகம், சுக்கிரன் மேல சனி போறாரு, குரு மேல சனி போறாரு, எல்லா யோகத்தையும் கொடுத்துரும். வக்ரம் ஆகல அப்படின்னா உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். கும்பராசி குரு வக்ரம் இல்லை, சுக்கிரன் நிற்கிறார் அங்க, வக்ரம் இல்லை, புதன் நிற்கிறார் வக்ரம்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த புதனோட வக்ரகிரகத்து மேல சனி போகும்போது நல்ல நட்பை கொடுக்கும், நல்ல கல்வி கொடுக்கும், ஆஹ் வேலையில மாற்றம் அப்படிங்கிறத கொடுக்கும், ஆஹ் கல்வி அபிவிருத்தி கொடுக்கும், படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கும், விடுபட்ட கல்வி தொடரும். இதெல்லாம் இந்த வக்ரமானவனே கொடுக்கும். குரு குரு வக்ரம் இல்லை, சனி அங்க போகும்போது குரு மேல போகும்போது எட்டாம் இடத்து அஷ்டம சனியா இருந்தாலும் ஜென்ம சனியா இருந்தாலும் யோகத்தையும் பொருளாதாரத்தையும் கொடுத்துட்டு தான் போயிட்டு இருக்கும் குரு மேல போகும்போது. அதே குரு வக்ரம் ஆயிருந்தான்னு வச்சுங்க, இத்தனை நாளா கொடுத்துருக்காது. இப்ப யோகத்தை கொடுக்கும். இந்த வக்ர காலங்கள் யோகத்தை கொடுக்கும், பொருளாதாரத்தை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும், செல்வாக்கு. இப்போ வக்ர சனியை பொறுத்தவரையிலும் அங்கே வக்ரகரங்கள் நின்னுதுன்னா யோகம். இல்லை இயல்பாக உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அது இல்லாத போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது பாண்டி கொடுமுடி அருமை ஆஸ்ட்ரோ சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.